வணக்கம். ராகுல் காந்திக்கு உதவி செய்ய திடீரென பீகார் புறப்பட்டுச் செல்லும் முதலமைச்சர் ஸ்டாலின்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது செயலால் அதிர்ச்சியில் பிரதமர் Modi மற்றும் பாஜகவினர்.
அப்படி
ராகுல் காந்திக்காக எதற்காக திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பீகாருக்கு புறப்பட்டுள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது.
அதன்படி
அதன்படி தலைவர்களின் ஒவ்வொரு சந்திப்புகளும் அரசியலில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
இப்படிப்பட்ட
நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான rahul gandhi அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்திக்க இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் தேர்தல் கமிஷன் பாஜகவுடன் சேர்ந்து வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்.
முக்கியமாக
முக்கியமாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் முறைகேடு நடந்ததாக கூறி பெங்களூரு மத்திய தொகுதியில் நடந்த முறைகேடு குறித்த தரவுகளையும் வெளியிட்டிருந்தார் rahul gandhi அவர்கள். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
இந்த நிலையில்
நிலையில் தற்போது சட்டசபை தேர்தலை எதிர்நோக்கி வரும் பீகாரில் தேர்தல் கமிஷன் மேற்கொண்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மூலம் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இதற்கு
இதற்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்த rahul gandhi அவர்கள் 65 லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டதற்கு எதிராக தீவிர போராட்டத்தையும் முன்னெடுத்துள்ளார்.
அதன்
அதன் ஒரு பகுதியாகத்தான் பீகாரில் யாத்திரை செல்ல திட்டமிட்டிருந்த rahul gandhi அவர்கள் வாக்காளர் உரிமை யாத்திரை என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த யாத்திரையை பீகாரின் சசாரம் என்ற இடத்தில் தொடங்கினார்.
வாக்காளர்
ராகுல் காந்தியுடன் மல்லிகார்ஜுன கார்கே, லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ் போன்ற தலைவர்களும் இந்த யாத்திரையில் பங்கேற்றுள்ளனர்.
ராகுல் இந்த நிலையில்
நிலையில் rahul gandhi அவர்கள் மேற்கொண்டு வரும் இந்த யாத்திரையில் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பங்கேற்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அந்த வகையில்
வகையில் வரும் 27ஆம் தேதி அன்று தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ராகுல் காந்தியுடன் இந்த யாத்திரையில் பங்கேற்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது
தமிழ்நாடு அரசியலில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
வரும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி விஜயின் தவெகவுடன் கூட்டணி அமைக்கப் போவதாக பரவலாக செய்திகள் வெளிவருகிறது.
ஆனால்
அதற்கு மாறாக தற்போது ராகுல் காந்தியின் இந்த யாத்திரையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்ள இருப்பதால் அந்த செய்தி முற்றிலும் பொய்யான தகவல் என்று தெரிய வந்துள்ளது.
வெளியான இதன் மூலம்
வர இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலேயே நீடிக்கும் என்று தெரிகிறது.
மேலும்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அறிவிப்பை தொடர்ந்து பல்வேறு மாநில முதலமைச்சர்களும் முக்கிய தலைவர்களும் ராகுல் காந்தியின் இந்த யாத்திரைக்கு ஆதரவு தெரிவித்து இந்த யாத்திரையில் நாங்களும் கலந்து கொள்வோம் என்று தெரிவித்துள்ளனர்.
பல்வேறு மாநில அதன்படி
முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொடர்ந்து கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, உத்தரப்பிரதேச முன்னாள் முதலமைச்சர் அகிலேஷ் யாதவ், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, இமாச்சல பிரதேச முதலமைச்சர் சுக்விந்தர் சுகு மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர்களும் இந்த யாத்திரையில் கலந்து கொள்வதாக அறிவித்துள்ளனர்.
வாக்கு
வாக்கு திருட்டுக்கு எதிராக காங்கிரஸ் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான rahul gandhi அவர்கள் யாத்திரை தொடங்கியுள்ள நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொடர்ந்து மற்ற மாநில முதலமைச்சர்களும் முக்கிய தலைவர்களும் காந்தியின் இந்த யாத்திரையில் பங்கேற்க முடிவாகியிருப்பது பிரதமர் Modi மற்றும் பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முதலமைச்சர் ராகுல் காரணம்
காரணம், தேர்தல் நெருங்கும் சமயத்தில் rahul gandhi அவர்களது இந்த யாத்திரை மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது.
ராகுல்.
ராகுல் காந்தியோடு கைகோர்க்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பீகார் செல்ல இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.